கொட்டாம்பட்டி ரோட்டில் கொழுந்தியா வீட்டில் கோழி அடித்து குழம்பு வச்சாடா, கூப்பிட்டு எனக்கு மட்டும் விருந்து வச்சாடா. கொட்டாம்பட்டி ரோட்டில் கொழுந்தியா வீட்டில். ஆள் இல்லாத காட்டுக்குள்ள யாரும் இல்லாத வீட்டுக்குள்ள கபடி பிடிச்சி விளையாடணும், கண்ணாமூச்சி நாங்க ஆடணும். ஆள் இல்லாத காட்டுக்குள்ள யாரும் இல்லாத வீட்டுக்குள்ள கபடி பிடிச்சி விளையாடணும், கண்ணாமூச்சி நாங்க ஆடணும். அவளை தேடி பிடிச்சிட்டேன், அப்படியோ அணைச்சிட்டேன், தலைக்கு மேல சூடாச்சுடா, சூடு தணிக்க ரொம்ப நேரமாச்சுடா. கொட்டாம்பட்டி ஐயோ கொட்டாம்பட்டி ஐயோ கொட்டாம்பட்டி ரோட்டில் கொழுந்தியா வீட்டில் கோழி அடிச்சு குழம்பு வச்சாடா, கூப்பிட்டு எனக்கு மட்டும் விருந்து வச்சாடா. கொட்டாம்பட்டி ரோட்டில் கொழுந்தியா வீட்டில்.